Hello friends, welcome to happy Annai Thottam. வாங்க, இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வாழை மரத்தில் வாழைப்பூ இருக்குது. அதை கட் பண்ணி எடுக்க போகிறோம். காயெல்லாம் வச்சு முடிச்சிருச்சுங்க. இந்த பூ மட்டும்தான் இருக்குது. அதனால் சரி கட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. இந்த மரம் வந்து ஹைட்டு கம்மி தாங்க, நின்றுட்டே கட் பண்ணிக்கலாம். ஹைட்டு கம்மியாக தான் இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற மரம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டு, அது ஏணி போட்டு தான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா பெரிய வாழைப்பழங்க. இது பெரிய மஞ்சள் வாழைப்பழம். இது பெருசு பெருசாக வரும். நாங்களும் பச்சை வாழை நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது வந்து மஞ்சள் வாழைன்னு சொல்லிட்டு. நல்லா காய் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அழகாக பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. அது பூ முடிஞ்சிருச்சு. பூவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பூவை கட் பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா பெரிய பூவாக தாங்க இருந்தது. நம்ம பார்க்கும்போது வந்து சின்ன பூ மாதிரி தெரியுது. நல்லா பெரிய பூ தான் கட் பண்ணி எங்கள் அண்ணன் எனக்கு தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.